இப்போ மகர ராசிக்கு 5, 5க்கும் 10க்குரியவன், 5க்கும் 10க்குரியவன் ஒன்றுமே இல்லைங்க. அப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும். பாருங்க, நான் 1 by 1 மாறி மாறி தான் டிஸ்அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் அப்படித்தான் மாறி மாறி வரும். விருச்சகம் கொஞ்சம் உறவுகள் போகங்கள் அதுகளை பற்றி பேசணும். துலாம் வந்து அவருக்கே உரியானது. விருச்சகம் போகத்தை பற்றி பேசணும்னு சொன்னோம். தனுசு கொஞ்சம் பகைமை தன்மையோடு பேசணும், தடங்களை பற்றி பேசணும். மகரத்துக்கு இடமே இல்லை, மகரத்துக்கு இடமே இல்லை. ஏன் இடம் இல்லை? பூர்வ புண்ணியாதிபதி சுக்கிரன், கர்மாதிபதி சுக்கிரன். அப்ப எப்படி இருக்கும்? பூர்வ புண்ணியாதிபதி 5க்கும் 10க்குரியவன் சுக்கிரன். அவன் எங்கே இருக்கணும்? மீனத்தில் இருக்கணும். அடிச்சு தூள் கலப்பணும், தூள் கலப்பணும். மீனத்தில் இருக்கும்போது இல்லைன்னா ஆட்சி பெற்றிருக்கணும், ரிஷபத்தில் துலாமில் இருக்கணும், அப்படி இருக்கணும். அப்படி 5க்கும் 10க்குரியவன் இருந்தால் நிச்சயம் அந்த தசாபுத்தி உங்களுக்கு நடக்கும் பொழுது வயதை பார்த்து கொள்ளுங்கள். தசாபுத்தி நடக்கும் பொழுது உங்கள் வயதையும் பார்த்து கொள்ளுங்கள். அப்படியெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நிச்சயமாக மகர ராசி நேயர்களுக்கு சுக்கிரனால் மிக அளவற்ற நன்மை, அளவற்ற நன்மை, ஒரு சிறுமையான தீமை, ஒரு சிறப்பான எல்லையில்லாத நன்மை, சில சில தீமைகள், அவ்வளோதாங்க வரும். அந்த சின்ன சின்ன தீமைகள் எப்போ வரும்? உங்களுடைய தசாபுத்தியை பொறுத்து வரும். சனி திசை நடந்தாலும், உங்க ராசிநாதன் சனி திசை நடந்தாலும் புத்தி செவ்வாய் புத்தி நல்லதும் கொடுக்கும் சுக்கிரனுக்கு. ஆனா சனி திசையில சூரிய புத்தி வந்தா மாட்டிக்கிறவங்க. மகர ராசிக்கு சனி திசையில சூரிய புத்தி வந்தா மாட்டிக்கிறவங்க. போதுமா? அதே சமயத்துல சூரியன் எங்க இருக்குது? உங்க லக்னத்துக்கு, உங்க ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கிறார். அப்ப 8ஆம் இடத்துல இருக்கும் பொழுது உத்தரம் 1ஆம் பாதத்துல சாரம் பெற்றிருந்தால் முடிஞ்சது. அட்டமாதிபதி சாரம். உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துக்குரியவனும் பகை, 8ஆம் இடத்து நட்சத்திர அதிபதியும் பகை. அதாவது இன்னும் உங்களுக்கு எப்படி சொல்லணும், நட்சத்திரமும் பகை, நட்சத்திர அதிபதியும் பகை. அப்போ உங்களுக்கு எப்படி இருக்கும் அந்த நேரம்? அந்த நேரம் 7.5 சனி நடக்குதுன்னு வைங்களேன்.
அந்த அந்த நேரத்தில் ஏதாவது ஒன்று நடக்குதுங்களே, கண்டக சனி நடக்குது, சனி சம்பந்தப்பட்டது நடக்கும்போது மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இதுதான் லாஜிக், இதுதான் பயணம், இதுதான் அந்த பயணத்தினுடைய முடிவு. மறக்காதீங்க. ஆக நிச்சயமாக மகர ராசி நேயர்களுக்கு 5க்கும் 10க்குரிய அந்த பாவகத்தன்மையை மாற்ற மாட்டார்கள். அந்த பாவகத்தன்மையை மாத்தாது. 5யா குழந்தை படிச்சு ஆகணுமையா, 5யா குழந்தை கல்யாணத்துக்கு தயிரி எலிஜிபிலிட்டியா இருக்குதையா, 5யா குலதெய்வத்தை போய் கும்பிடியா, 5யா நல்ல கலைகள் ஏதாவது ஒன்று கத்துக்கையா, நல்ல குழந்தைய பெத்துக்கையா. 10 தொழில், 10 அதிபதி, தொழில் அதிபதி, மேனேஜிங் டைரக்டர், தொழில் அதிபர், நிர்வாகஸ்தனர், நிர்வாகி, எவ்வளோ பேர் இருக்கு பாருங்க. அதுவும் நீங்கள் தான். இதை விட நீ என்ன சிறப்பு வேணும்? இதை விட என்ன சிறப்பு வேணும்? ஒன்றும் வேண்டாம். வழிபாடு வந்து குருவாயூரப்பன் வழிபாடு, மகர ராசி நேயருக்கு குருவாயூரப்பன் வழிபாடு, தெத்துப்பட்டி ராஜகாளியம்மன் மறந்துடாதீங்க. குருவாயூரப்பன் வழிபாடு, தெத்துப்பட்டி ராஜகாளியம்மன், திண்டுக்கல் அருகாமையில். ஏன்னா அதில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை பொறுத்து தான் நான் உங்களுக்கு அந்த சாங்கியத்தை சொல்கிறேன். நட்சத்திரங்களை பொறுத்து அந்த சாங்கியத்தை சொல்கிறேன். அதனால ரொம்ப எச்சரிக்கையாக பார்த்து கொள்ளுங்க.